காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட.
தமிழர் வடமாடு பேரவை ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் அரசு வழக்கறிஞர் செலுகை டி கார்த்திகேயன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகற்ப துணையோடு சண்டிவீரன் துணையோடு பொன்னாம்பட்டி புரூஸ்லி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்மினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்டமங்கல வெளியாரி பட்ட தலச்சி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு மாபெரும் கொட்டையை அமைத்துக் கொடுத்த திருப்பாலக்குடி மண்ணின் மைந்தர் ஜாகீர் ஹுசேன், அடந்தராகோட்டை மண்ணின் மைந்தர் புஷ்பராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு
சிறப்பு மிக்க காலை
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு திருப்பாலக்குடி ஜாகீர் ஹுசேன் அவர்கள் சார்பாகவும் அடத்தனார் கோட்டை மண்ணின் மைந்தர் புஷ்பராஜ் அவர்கள் சார்பாகவும் கொட்டகை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையா தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை செல்லுகை அறிஞர் ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் BABL P Karthikeyan அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சண்டையோடு சண்டி வீரன் குழு சார்பாக பொன்னாம்பட்டி புரூஸ்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்டமங்கலம் நாடு பட்ட தலச்சியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக மண்ணின் மைந்தர் மயிலூரணி ஆனந்த் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை வந்த கருப்பணசாமி துணையோடு கண்ணன் ராஜா அவர்கள் 2.0 காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் கருடா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கல்வாச நாடு சேவினிப்பட்டி தன்மான படை சசி வளர்ப்பு தம்பிகள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி பாரனூர் முன்னாள் ஊராட்சி எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் கண்ணன் அவர்கள் சார்பாக என்னை பாராட்டி 501 சிறப்பு பரிசு வழங்கியிருக்கிறார்கள். என்னை பாராட்டி பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வாரி வழங்கியிருக்கிறார்கள். எங்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா செல்லுகை ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் அண்ணன் கார்த்திகேயன் PAP அவர்கள் சார்பாக
பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரன் துணையோடு பொன்னாம்பட்டி புருஸ்லீ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம்
ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்டமங்கல வெளியாரி பட்ட தலசி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்.
பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
எங்களது கரவேசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வர்ணனையாளரை பாராட்டி பாரனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே,
காலை களமமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்கள் ஊக்கம் அருந்த.
கை தட்டுங்கள், உங்களது கரவேசை. இதற்கடுத்தபடியாக மண்ணின் மைந்தன் மயிலூரணி ஆனந்த் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு 9 வீரர்களா?
அண்ணே மாடு மூவ் பண்ண மாட்டுக்காரர் இருப்பான்ல, அப்ப முடியும் மாட்டு கட்டிருக்கானே.
ஏய் தம்பி, மாட்டை பிடிச்சி நிப்பாட்டு, கையை கை காட்டாத, மாட்டை பிடிச்சி நிப்பாட்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட தாலுகா செலுகை அரசு வழக்கறிஞர் அண்ணன் கார்த்திகேயன் BA BL சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரன் துணையோடு பொன்னாம்பட்டி புருஸ்லீ காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்டமங்கல வெளியாரி வட்ட தலசி அம்மன்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் புதிதல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து என்றாலோ
தமிழன் வீரத்தை மார்வெட்டி செல்ல மாட்டார்,
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது,
ராமநாதபுரம் மாவட்டம் எங்கள் தெய்வீக திருமகனார் பூமியிலே மயிலூரணி மண்ணிலே காலையும்
துடி துடிக்கின்ற காளையா,
இல்லை துடிப்பான நண்பர்களா என்ன பொறுத்திருந்த பார்ப்பா.
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர் ஆனந்த் சார்பாக வெள்ளலூர் நாடு கூலி வட்டி ஊமை வந்த கருப்பணசாமி துணையோடு கண்ணன் ராஜா அவர்கள் 2.0 காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வாங்க போய் ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா ஆப்ப நாட்டினுடைய தலைநகரம் 38 கிராமங்களை உள்ளடக்கிய 5 நிலை மறவர் நாடு கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். ரவுண்டு முடிகிறதுக்கு முன்னாடியே உள்ள வந்திருக்க, ரவுண்டு முடிகிறதுக்கு முன்னாடியே உள்ள வந்திருக்க தூவல் அன்பு தம்பி சபரி டீமை கூட்டிட்டு வாங்க.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் MM பிரதர்ஸ் கருடா காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு கைலாச நாடு சேவனிப்பட்டி தன்மான படைகள் வீரர்கள். லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம். கடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா செலுகை அரசு வழக்கறிஞர் ராமநாதபுரம் மண்ணில் வைந்தர் அண்ணன் பி கார்த்திகேயன் PABL அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரர் துணையோடு பொன்னாம்பட்டி புரூஸ்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் செம்மணிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்டமங்கலம் நாடு பட்டமங்கல வெளியாரி பட்ட தலசி அம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
அந்த ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலசி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா செலுகை அரசு வழக்கறிஞர் PABL அண்ணன் பி கார்த்திகேயன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திட்டார். சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி சந்தன கருப்ப துணையோடு சண்டி வீரர் துணையோடு பொன்னாம்பட்டி புரூஸ்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்ட தலசியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்கருக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ரெண்டு பேரும் காயம்னாலே சப்ஸ்டியூட் முற்றவனம்னே.
ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு ஆள்.
வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வீர தமிழர் வடமாடு பேரவை ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையா காலையர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா செல்லுகை அரசு வழக்கறிஞர் பி கார்த்திகேயன் PABL வழக்கறிஞர் சார்பாக
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரன் துணையோடு பொன்னாம்பட்டி புருஸ்லீ காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக பட்டமங்கலம் வெளியாரி பட்ட தலசி அம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக கூலிப்பட்டி ஊமை வண்டைய துணையோடு கண்ணன் ராஜாவது 2.0 காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் ஒரு வாரம் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் ஐந்து நெல்லை மறவர் நாடு ஆப்ப நாட்டினுடைய தலைநகரம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குலம் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஆப்ப நாட்டினுடைய தாய் கிராமம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய ஆப்ப நாட்டின் தலை கிராமம் தூவல் கொண்டையன் கோட்டை மறவர் நாடு தூவல் தர்ம முனீஸ்வரர் குலம் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தயவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. ஜெமினி பட்டி ஆண்டி பாலகன் மாட்டுப்பிடி வீரர்கள் சார்.
சார்பாக பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலசியம்மன் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அனை சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்க.
சத்தூர் கீழே உட்காருங்க. சத்தூர் உட்காருங்க, எந்திரிக்காதீங்க. சத்தூர் எந்திரிக்காதீங்க, உட்காருங்க, தவறு பண்ணக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் அண்ணன் பி கார்த்திகேயன் BABL செலுவை சார்பாக சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரர் துணையோடு பொன்னாம்பட்டி புரூஸ்லி காலை மிக துடிப்புடன் வளமது. லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி நான்கு, கடைசி நான்கு, கடைசி நான்கு. மாட்டுக்காரங்க அமைதியா இருக்கணும், மாட்டுக்காரங்க அமைதியா இருக்கணும். சத்தூர் எந்திரிக்க கூடாது, டீம்காரங்க எந்திரிக்க கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
மருந்து
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா சல்லிகை மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டார் ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் அண்ணன் BABLB Karthikeyan அவர்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரன் துணையோடு பொன்னாம்பட்டி புரூஸ்லி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் ஆண்டி பாலகன் குழு சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பட்டமங்கலம் நாடு பட்ட தலைமை.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி மூன்று, கடைசி மூன்று.
எல்லாரும் ஜோர சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் செல்லுகை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை
சிவகங்கை மாவட்ட பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட கலசியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம். கடைசி நிமிடங்கள் வந்துருச்சு, நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி கடைசி 2
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் ராமநாதபுரம் அரசு வழக்கறிஞர் செல்லுகை பி கார்த்திகேயன் BA BL அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஜெமினிப்பட்டி ஆண்டி பாலகர் சார்பாக வட்டமங்கலம் நாடு வெளியாரி வட்ட தலசியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? செலுகை வழக்கறிஞர் அரசு வழக்கறிஞர் அண்ணன் BA BL Karthikeyan அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.